வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழில் பல திரைப்படங்களில் நடித்தவங்க தான் megha akash அவங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நடிப்பில் வெளியான பேட்ட திரைப்படம் மூலயமா தமிழில் அறிமுகமாகி என்னை நோக்கி பாயும் தோட்டா, வந்தா ராஜாவாதான் வருவேன், ஒரு பக்க கதை, சபாநாயகன், வடக்குப்பட்டி ராமசாமி, இப்போ கரண்டாக மழை பிடிக்காத மனிதன் உட்பட பல திரைப்படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க megha akash அவங்க. இந்த நிலையில் தன்னோட நீண்ட நாள் காதலரான சாய் விஷ்ணுவை இப்போது கரம் பிடிக்க இருக்காங்க. இவங்களோட திருமணத்திற்கு குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஓகே சொன்னதுனால ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி சாய் சாய் விஷ்ணு மற்றும் megha akash இருவருக்குமே கேரளாவில் ரொம்பவும் எளிமையான முறையில் கோவிலில் திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமண நிச்சயதார்த்த புகைப்படங்களை ஷேர் பண்ண megha akash அவங்க எங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுன்ற தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த நிலையில் பல முன்னணி பிரபலங்களுமே megha akash விஷ்ணு ஜோடிக்கு வாழ்த்துக்களை இப்போ தொடர்ந்து தெரிவிச்சிட்டு வராங்க. திருமணத்துக்கு பிறகும் நான் தொடர்ந்து திரைப்படங்களில் நடிப்பேன்னு megha akash அவங்க சொல்லியிருக்காங்க. பலரும் இப்போது வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வர நிலையில் தமிழ் சார்பாக நாங்களும் megha akash சாய் விஷ்ணு இருவருக்குமே எங்களோட திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் உங்களோட வாழ்த்துக்களை இந்த ஜோடிக்கு நீங்கள் கீழே கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.